அனைவருக்கும் வணக்கம். என் பாட்டுக்கு என் வேலையை செஞ்சுக்கிட்டு சிவனேன்னு போயிட்டு இருக்கேன். என்ன வம்பு கிழுக்காதீங்க. வம்பு கிழுத்தா நான் சொன்னதையும் செய்வேன், சொல்லாததையும் செய்வேன். சில பேர் சொல்லிட்டு செய்யறாங்க, சில பேர் செஞ்சுட்டு சொல்றாங்க. நாம செய்கிறதும் தெரியாது, சொல்றதும் தெரியாது. நான் எப்ப வருவேன் எப்படி வருவேன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா வரவேண்டிய நேரத்துல கரெக்டா வருவேன். என் வழி தனி வழி. நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி என்றெல்லாம் வசனம் பேசி ரசிகர்களை உசுப்பேற்றி அவர்களுக்குள் அரசியல் ஆசையை தூண்டிவிட்டு அதன் மூலம் தன் படங்களை ஓட வைத்து அதில் குளிர் காய்ந்தவர் தான் Super Star Rajini. இவரது அரசியல் 1996இல் இருந்து தொடங்குகிறது. அப்போது நடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக தமாக கூட்டணிக்கு ஆதரவு கொடுத்ததன் மூலம் தமிழக அரசியலில் தனக்கான புது பயணத்தை தொடங்கினார். 1991ஆம் ஆண்டு Jayalalitha முதல்வராக இருந்தபோது Rajini யின் வாகனத்தை பாதுகாப்பு அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். இதுவே அதிமுக மீதான தனது எதிர்ப்பை Rajini பதிவு செய்ய காரணமாக அமைந்ததாக அவருக்கு நெருங்கிய வட்டாரங்கள் இன்றளவும் கூறுகின்றன. அதன் பின் 1992ஆம் ஆண்டு அண்ணாமலை படம் வெளியான நேரத்தில் திரைப்படங்களுக்கான போஸ்டர்கள் ஒட்டுவதற்கு அப்போதைய Jayalalitha அரசால் தடை விதிக்கப்பட்டிருந்தது. கூடவே படத்தில் இடம்பெற்ற அரசியல் வசனங்கள் அனல் பறந்தது. அன்று முதலே தன் படங்களில் அரசியல் வசனங்களை வைப்பதற்கு ஆர்வமாக இருந்தார் Rajini. 1995ஆம் ஆண்டு இயக்குனர் மணிரத்னம் அலுவலகத்தில் நடந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தை பற்றி பாட்ஷா படத்தின் வெற்றி விழாவில் பேசிய Rajini, தமிழகத்தில் வெடிகுண்டு கலாச்சாரம் பரவத் தொடங்கிய அறிகுறியே இது என்று கூறினார். அப்போதைய அதிமுக அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவரும் அந்த படத்தின் தயாரிப்பாளருமான ஆர்.எம். வீரப்பன் அந்த விழாவில் கலந்து கொண்டது Jayalalitha வுக்கு மிகுந்த கோபத்தை ஏற்படுத்தியது. அதனால் ஆர்.எம். வீரப்பன் அமைச்சர் பதவியில் இருந்து விடுவிக்கப்பட்டார். அதுவும் Rajini க்கு கோபத்தை ஏற்படுத்தியது. அதைத் தொடர்ந்து செவாலிய விருது பெற்ற நடிகர் சிவாஜி கணேசனுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. அந்த சமயம் புதிதாய் தொடங்கப்பட்ட திரைப்பட நகருக்கு ஜே ஜே திரைப்பட நகர் என பெயர் வைத்திருந்தனர். அவ்விழாவில் பேசிய Rajini, திரைப்பட நகருக்கு எம்ஜிஆர் நகர் அல்லது சிவாஜி நகர் என்றுதான் பெயர் வைத்திருக்க வேண்டும் என்றார். அந்த விழாவில் கலந்து கொண்ட Jayalalitha வுக்கு Rajini யின் இந்த பேச்சு கோபத்தை ஏற்படுத்தியது. 1996 தேர்தலின் போது Rajnikanth எடுத்த முடிவின் காரணமாக அதிமுக கடும் தோல்வியை சந்தித்தது. அரசியலை நிர்ணயிக்கும் சக்தியாக Rajini உருவெடுத்ததும் அப்போதுதான். 1998ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு கோவையில் தொடர் குண்டுவெடிப்புகள் நிகழ்ந்தன. அப்பொழுது ஆளும் திமுக அரசை ஆதரித்து பேசிய Rajini, கோவை குண்டுவெடிப்பில் இஸ்லாமியர்கள் சம்பந்தப்பட்டிருக்க முடியாது என்று கூறினார். இது பாஜக மற்றும் இந்து அமைப்புகளிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியது. 2012ஆம் ஆண்டு பாபா படத்தில் Rajini சிகரெட் பிடித்துள்ள காட்சிகள் இடம்பெறுகிறது என்ற எதிர்ப்பை பயன்படுத்தி பாமக பட வெளியீட்டை நிறுத்த முயன்றது.
Rajini ரசிகர்கள் பாமகவினர் ஆங்காங்கே மோதி கொண்டனர். காவிரி விவகாரம் தொடர்பாக தமிழ் திரையுலகம் நெய்வேலியில் இயக்குனர் பாரதிராஜா தலைமையில் போராட்டத்தை நடத்தியது. அதில் Rajini கலந்து கொள்ளாமல் அடுத்த நாள் சென்னையில் உண்ணாநிலை போராட்டத்தை மேற்கொண்டார். நதி நீர் ஒருங்கிணைப்பு மட்டுமே தீர்வாகும், பணம் இல்லை என்று அரசு இனியும் காலம் தாழ்த்த வேண்டாம், முதல் ஆளாக நானே 1 கோடி ரூபாய் தருகிறேன் என்று உண்ணாவிரத மேடையில் கூறினார். 2004ஆம் ஆண்டு தேர்தலில் பாமகவுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அந்த கட்சி போட்டியிடும் தொகுதிகளில் தனது ரசிகர்களை எதிராக வேலை செய்யும்படி உத்தரவிட்டார் Rajini. அப்போது பாமக போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெற்றது. இதனால் 1996இல் எடுபட்ட Rajini வாய்ஸ் இந்த தேர்தலில் எடுபடாமல் போனது என்கிற விமர்சனம் எழுந்தது. 2008ஆம் ஆண்டு ஒகேனக்கல் திட்டத்தை அப்போதைய முதல்வர் Karunanidhi கொண்டு வந்தார். அதற்கு கன்னடர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதில் தமிழர்கள் தாக்கப்பட்டனர். இதற்கு எதிராக தென்னிந்திய நடிகர் சங்கம் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியது. அப்போது தமிழ்நாடு கர்நாடகா எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், சத்தியம் பேசுங்க, உண்மையை பேசுங்க, நம்ம இடத்துல தண்ணி எடுக்க அவங்க தடுத்தாங்கன்னா அவங்கள உதைக்க வேண்டாமா என்று Rajini பேசியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. 2009ஆம் ஆண்டு ஈழ இன படுகொலையை கண்டித்து தென்னிந்திய நடிகர் சங்கம் நடத்திய போராட்டத்தில் 35 ஆண்டுகளாக தமிழர்களை உங்களால் ஒழிக்க முடியலன்னா நீங்க என்ன வீரர்கள், ஆம்பளைகளா நீங்கள் என்று இலங்கை அரசை மிக கடுமையாக விமர்சித்தார். 2011ஆம் ஆண்டு தேர்தலில் Rajini அதிமுகவுக்கு ஓட்டு போட்டார் என்று பத்திரிகையில் செய்தி வெளியானது. அன்று மாலையே பொன்னர் சங்கர் திரைப்படத்தை Karunanidhi உடன் பார்த்தார். அப்போது அரசியல் பற்றி இருவரும் பேசிக்கொள்ளவே இல்லை என்று கூறப்பட்டது. 2012ஆம் ஆண்டு உடல்நிலை சரியாகி ரசிகர்களை சந்தித்தார். நான் அரசியலுக்கு அப்பாற்பட்டவன். நான் மருத்துவமனையில் இருந்தபோது ரசிகர்களின் பிரார்த்தனைகள் அறிந்தேன். நான் நலம் பெறுவதற்கு இதுவே காரணம். இதற்கு நன்றி சொல்லவே முடியாது. ஏதாவது செய்ய வேண்டும். ஆனால் அது என் கையில் இல்லை என உணர்ச்சி பூர்வமாக பேசினார். 2017ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் நான் அரசியலுக்கு வருவது உறுதி என்று தனது ரசிகர்கள் முன்னிலையில் பதிவு செய்த Rajini அதற்கு பிறகு மீண்டும் வழக்கம் போல அமைதியானார். இதனால் ரசிகர்கள் மத்தியில் குழப்பங்கள் ஏற்பட்டன. இதனையடுத்து தனது அரசியல் செயல்பாடு குறித்து அறிவிப்பை வெளியிடப் போவதாக அறிவித்தார் Rajini. 2020 மார்ச் மாதம் கொரோனா பொது முடக்கத்துக்கு முன்னர் பத்திரிகையாளர்களை சந்தித்த Rajini, தமிழகத்தில் அரசியல் புரட்சி ஏற்பட்டால் மட்டுமே நான் அரசியலுக்கு வருவேன், ஆனால் முதல்வர் வேட்பாளராக நான் இருக்க மாட்டேன் என்று தடாலடியாக அறிவித்தார். அதன்பின் கொரோனா நோய் தாக்கம் காரணமாக சில மாதங்களாக Rajini பொது வழியில் வராமலும் அரசியல் குறித்த எந்த அறிவிப்பையும் வெளியிடாமலும் இருந்தார்.
பிறகு Rajini மக்கள் மன்ற நிர்வாகிகளுடன் கோடம்பாக்கம் ராகவேந்திரா கல்யாண மண்டபத்தில் ஆலோசனை நடத்தினார். அத்துடன் கட்சி தொடங்க போவதாக தனது சமூக வலைதள பக்கத்தில் அறிவித்திருந்தார். ஆனால் ஹைதராபாத்தில் நடந்த அண்ணாத்த படப்பிடிப்பில் கலந்து கொண்ட Rajini இரத்த அழுத்தம் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வீடு திரும்பினார். இந்த நிலையில் கட்சி தொடங்க முடியவில்லை, என்னை மன்னியுங்கள் என்று 2021 டிசம்பர் மாதம், அதாவது சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அறிக்கை வெளியிட்டார். மக்களும் இவன் அதுக்கு சரிப்பட மாட்டான் என ஒதுக்கிவிட்டனர். ஆனால் Rajini யின் இந்த பின்வாங்கலின் பின்னணியில் திமுக இருப்பதாகவும் கட்சி ஆரம்பிக்க கூடாது என அவர் மிரட்டப்பட்டதாகவும் அரசல் புரசலாக செய்திகள் வெளிவந்தன. அது நடந்திருக்கலாம், நடக்காமலும் இருந்திருக்கலாம். அது அவருக்கு மட்டுமே தெரிந்த உண்மை. அந்த காலகட்டத்தில் Rajini யை மிக கேவலமாக எள்ளி நகையாடினர் உடன் பிறப்புகள். பெருசு என கிண்டல் அடித்தார்கள். Rajini க்கும் அரசியலுக்கும் என்ன சம்பந்தம் என கேள்வி எழுப்பினார் ஒரு கல் ஒரு கண்ணாடி பட நடிகர் Udhayanidhi. இப்படி இருக்க சில தினங்களுக்கு முன்புதான் செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த Rajini அரசியல் குறித்து என்னிடம் கேள்வி கேட்க வேண்டாம் என்றார். ஆனால் இப்போதோ துணை முதல்வராக உயர்வு பெற்றிருக்கும் Udhayanidhi யை போனில் அழைத்து வாழ்த்து தெரிவித்ததாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆக கோபாலபுர குடும்பத்தை இதுவரை Super Star Rajini எதிர்த்து பேசியதில்லை, இனியும் பேச மாட்டார் என்பது நிரூபணமாகி இருக்கிறது. நின்று கொண்டே டான்ஸ் ஆடும் நிலை வந்த பிறகும் காசு ஆசை அவருக்கு போகவில்லை. யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், தனக்கு வேண்டியது விட்டமின் ப. அதுவும் நூற்றுக்கணக்கான கோடிகளில் எவன் நொட்டுகிறானோ அவனே கடவுள் எனும் நிலைக்கு Rajini வந்துவிட்டதாகவே தெரிகிறது. நன்றி.